எங்க வந்திருக்கோம்னா குந்தாரப்பள்ளி மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வார வாரம் வந்து வெள்ளிக்கிழமை காலையிலே வந்து ஒரு அஞ்சு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். அங்க யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நிறைய வந்து பார்க்க முடியும். அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க.
விலை சொல்ல காசு விலை சொல்ற சொல்றே இல்லையா?
எல்லாம் ஃபுல்லா இருக்கு இங்க பாருங்க கிடாரிங்க.
வாங்கலாம்.
எல்லாம் இங்க வந்து மீடியம் சைஸா இருக்குங்க கிடாரிங்க. அப்படியே கேட்டு பார்ப்போம். இதுங்கெல்லாம் கொஞ்சம் மீடியம் சைஸ், நல்லா கலர் குட்டிங்க. இல்லை இதெல்லாம் வந்து நல்லா இருக்கு லென்த்து. நான் வணக்கம். எத்தனை கிடாரி நான் இருக்கு இப்போ சேல்ஸுக்கு?
ஆ, இது எல்லாமே சேல்ஸ் தான்.
எத்தனை கிடாரி இருக்கு சேல்ஸுக்கு? எத்தனை இருக்கு மொத்தமா இப்போ?
ரெண்டு நாலு
ஏழு இருக்கா? எல்லாம் எந்த ஊர்து? நல்லா எல்லாம் பெங்களூர் சிந்தாமணி.
எல்லாம் பெங்களூர் சிந்தாமணி.
இப்போ எத்தனை மாதம் கண்ணுல இருந்தா கிடைக்கும்?
இதெல்லாம் வந்து ஒரு மூணு மாதம் நாலு மாதம்.
மூணு மாதம் நாலு மாதம். நீங்க எந்த ஊர்னா?
பையூர் மாட்டு.
பையூர். மாட்டு வியாபாரிங்களா? சரி சரி. இல்லை இதுங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸில் வந்து இருக்கு. இப்போ இந்த சைஸில் எடுத்தீங்கன்னா என்ன விலை நான் வரும்?
இதெல்லாம் ஒரு இருபத்தி இருபத்தி நாலு விலை சொல்கிறேன், ஒரு இருபத்தி ரெண்டு தான் கொடுத்துருவேன்.
இருபத்தி நாலு சொல்றீங்க, முன்னாடி பேசி கொடுத்துருவீங்க.
ஆமாம்,
சரி சரி சரி. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கலரு. ஒரு இருபத்தி நாலு சொல்கிறாங்க, நீங்கள் வந்து பேசி வந்து இருபது ஸோ அந்த முன்ன பண்ண வந்து கொடுப்பாங்களாம். இங்கே இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்டேஜில் வந்து இருக்குது.
இதே ஸ்டேஜில்
எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுழி சுத்தத்தோட இருக்குது. ஒரு அஞ்சு கண்ணும் நல்லா பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்டேஜ் தான் இங்கே இருக்கிறது எல்லாமே. நல்லா இருக்குது கொஞ்சம் மீடியம் சைஸில்.
சைஸ் இது நம்மளுக்கு
இதுங்களா? இப்போ இது இதெல்லாம் என்ன விலைன்னு வரும் இந்த சைஸு?
இது முப்பத்தேழு சொல்கிறேன், ஒரு முப்பத்தஞ்சு தான் கொடுத்துருவேன்.
ஆ முப்பத்தஞ்சு தான் கொடுத்துருவீங்க. சரி சரி. நான் உங்கள் ஃபோன் நம்பர்னா seven nine seven four one five nine seven one five.
Seven nine seven four one five nine seven one five.
So வேணும்னா நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சு பாருங்கள். பையூர் தான். எல்லாம் வந்து மீடியம் சைஸ் கிடாரிங்கெல்லாம் வந்து வச்சுருக்காங்க நிறைய. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருபது பக்கம் வந்து அதை வந்து போகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு ஸோ அந்த ரேஞ்சுக்கு வந்து போகுது இதெல்லாம். ஸோ நேரில் வந்து போய் பார்த்து நீங்கள் வந்து வாங்கலாம். எல்லாம் இங்கே வந்து ஒரு கிடாரி வந்து பிடிச்சிட்டு நின்றுட்டு இருக்காங்க. எல்லாம் பருவத்துக்கு வர ஸ்டேஜில் வந்து இருக்கு. கேட்டுப்பா பல்ல வச்சிருக்கேன் நான்ட்டு. ஏன்னா பல்ல வச்சிருச்சானா?
ஆ, பல்லு வைக்கல.
இன்னும் பல்லு வைக்கல. எப்படின்னா சனிக்கு வந்திருக்கா இல்ல
ஆ, பரு போட்டாச்சு.
ஊசி போட்டாச்சா? எந்த ஒருத்தரா? எந்த ஊர் நீங்க?
இது சில்லரலி.
எல்லாரும் மாட்டு வியாபாரிங்களா நீங்க? சரி சரிண்ணா. இது எவ்வளோண்ணா சொன்னீங்க ரேட்டு?
ஆ, இருபத்தி மூணு ரூபா சொன்னேன்.
இருபத்தி மூணு. ஏதோ பேசி வாங்கலாம் முன்ன பண்ணா.
ஆ, கொடுக்கலாம்.
சரி சரிண்ணா. சரி இருபத்தி மூணு வந்து சொல்றாங்க. சனைக்கு வந்து ஊசி வந்து போட்டுருக்காங்க. இப்போ வந்து டெஸ்ட்ல வந்து இருக்கு. இன்னும் வந்து பல்ல வந்து போட கிடையாது.
உங்கள் பேர்னா?
முருகன்.
முருகன். வார வாரம் வாங்கி வைங்க இந்த மாதிரி. சரிண்ணா. ஸோ ஃபோன் நம்பர் தான் வாங்கி தரேன். வேணா நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சு பாருங்க. மாட்டு வியாபாரி தான். இந்த மாதிரி வந்து சேப்பு ஜெர்சி இந்த மாதிரி கிடாரிங்களும் வந்து வாங்குவாங்க. நான் உங்கள் ஃபோன் நம்பர்னா?
அறுபத்தி மூணு எண்பது நாற்பத்தொன்னு எழுபத்தி ஏழு பத்தொன்பது
அறுபத்தி மூணு எண்பது நாற்பத்தி ஒன்று எழுபத்தி ஏழு பத்தொன்பது. ஹெச்எஃப் ஜெர்சி இந்த மாதிரிலாம் வாங்குவீங்க.
எல்லாம் இருக்குது. இப்பயே ஏழு உருப்படி வந்து கொடுத்தாச்சு.
சரிண்ணா சரிண்ணா. ஸோ வேணா நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சு பாருங்க. இல்லை இங்கே வந்து ஜெர்சி கிடாரிங்க வந்து ஒரு ரெண்டு வச்சுருக்காங்க. ஒரு கிர்ரை வந்து வச்சுருக்காங்க. வாங்கிட்டீங்களாண்ணா? வாங்கலையா? வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இதவே
நீ கட்டிட்டா போன
இது வந்து ரெண்டும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. சின்ன சின்ன கிடாரிங்க தான். எல்லாம் வந்து ஒரு மீடியம் சைஸ்ல இருக்கு கணக்குட்டி ரெண்டுமே. எவ்வளோண்ணா சொன்னீங்க ரெண்டும்?
ரெண்டா ஒன்பதாயிரம் சொல்றேன் நான்.
ரெண்டு ஒன்பது. இதெல்லாம் ரெண்டுமே வந்து ஒன்பதாயிரம். இல்லை இங்கே வந்து ஒரு மீடியம் சைஸ் கிடாரி ரெண்டுமே நல்லா இருக்கு. கலருங்க கொஞ்சம் மீடியம் சைஸ் நல்லா இருக்கு. ஒரு கம்மி பட்ஜெட்ல வந்து வாங்கணும்னா இந்த மாதிரி சின்ன சின்ன கிடாரிங்க வந்து எடுக்கலாம். இதுங்கெல்லாம் வந்து பில்லு குளிதெல்லாம் வந்து எடுத்துக்கணும் தான். கொஞ்சம் சின்ன சின்ன கிடாரிங்க. கேட்டு பார்ப்போம் ரேட்டுங்க வந்து என்ன சொல்றாங்கன்னுட்டு. ரெண்டும் எவ்வளோண்ணா ரெண்டு சொன்னீங்க?
ரெண்டு இருபத்தஞ்சாயிரம் கொடு.
ரெண்டுமே இருபத்தி அஞ்சா? ஜோடி வந்து இருபத்தி அஞ்சாயிரம். ஃபைனலாக வந்து ஒரு பத்தொன்பது வந்து சொல்றாங்க. பத்தொன்பதாயிரம் ரெண்டும் சொல்லியிருக்கிறது ஃபைனல்.
பத்தொன்பதாயிரம் ரூபாய் கொடு. எல்லாத்துக்கும் பத்து ரூபா.
இல்லை இந்த கிடாரி வந்து நல்லா இருக்கு. கலரு நல்லா கொஞ்சம் மீடியம் சைஸ்ல வந்து இருக்கு கிடாரி. நல்லா வந்து ஒயிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெட்டாக வந்து இருக்கு. இது பல்ல வச்சுச்சானா? இன்னும் இல்லை. சொன்ன பல்ல வந்து நல்லா இருக்கு பாருங்க. கலர் வந்து மீடியம் சைஸ்ல பருவத்துக்கு ஒரு ஸ்டேஜ். எவ்வளோ நான் சொன்னீங்க இது?
முப்பத்தி மூணு ரூபா சொல்லுங்க.
முப்பத்தி மூணு முப்பத்தி மூணாயிரம். நல்ல நல்ல கிடாரி தான் இது. நல்லா நீங்கள் வந்து வாங்கிட்டு போனாங்களா ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்குள்ள வந்து சென்னைக்கு வந்து பருவத்துக்கு வந்துடும். பேசி நீங்கள் வந்து வாங்கலாம் முன்ன பண்ண. நல்லா கொஞ்சம் மீடியம் ஹைட் வரும், ரொம்ப ஹைட் வராது. கொஞ்சம் மீடியமாக நல்லாயிருக்கும்.
இல்லை இங்கே வந்து ஒரு ரெண்டு கிடாரி வந்து வச்சிருக்காங்க. இதை வந்து நல்லா தான் இருக்கு. இது நல்லா வந்து உடம்பு இருக்கு. போய் கேட்டு பார்ப்போம் ரெண்டும் என்ன சொல்றாங்கன்னுட்டு. ரெண்டும் எவ்வளோ நான் சொன்னீங்க? இது அறுபது முப்பது முப்பதா? எந்த ஊர் தானே?
பையூர்.
மாட்டு வியாபாரிங்களா? ஸோ பையூர் தான் மாட்டு வியாபாரிங்க. ஜோடி வந்து அறுபதாயிரம் வந்து சொல்றாங்க. ஸோ ஒரு அறுபதாயிரம் வந்து சொல்றாங்க. பேசி நீங்க வந்து இதுல வந்து முன்ன பண்ண வாங்கலாம். முப்பது முப்பதாயிரம் சொல்றாங்க. சொல்றாங்க. நம்ம வந்து அதுல வந்து பேசி வாங்கலாம். ஏன்னா வந்து அதே விலை எல்லாம் கிடையாது. நம்ம வந்து பேசி வாங்கி கம்மி பண்ணி எல்லாம் ஓரளவுக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க இந்த வாரம். எல்லாம் இங்க வந்து ஒரு ஜெர்சி கிடாரிங்கெல்லாம் வந்து வச்சிருக்காங்க.
வணக்கம் வணக்கம். வா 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 நம்மளதெல்லாம்
இங்க எல்லாம் வந்து ஜெர்சி கிடாரிங்க தான் எல்லாம் வந்து வச்சிருக்காங்க. எல்லாம் மீடியம் சைஸ்ல வந்து இருக்குங்க. எல்லாம் நல்லா இருக்குங்க. எல்லாம் எந்த ஒரு கிடாரிங்கண்ணா?
எல்லாம் காவேரி பட்டினம். இது பதினோராயிரம் சார்.
இது பதினொன்னா?
ஆ பதினொன்று.
ஆஹா, பதினொன்னு, பத்து, ஆறு,
இது வந்து பத்து, அது ஆறு, ஆறு, அது ஒன்பது, அது பத்தொன்பது.
பத்தொன்பது, சரி, எல்லாம் இருபதுக்குள்ளதான் இருக்கு.
எல்லாம் இருபது ரூபாய்க்குள்ளே.
ஆஹா, எந்த ஊர்ண்ணா நீங்க?
எல்லாம் காவேரி பட்டினம் சார்.
காவேரிப்பட்டினம் மாட்டு வியாபாரிங்களா?
ஆ மாட்டு ஒரே வாரம் தான்.
வார வாரம் கொண்டு வரீங்களாண்ணா? எந்தெந்த சந்தைக்கெல்லாம் போறீங்கண்ணா? எந்தெந்த சந்தைக்கெல்லாம் போறீங்க?
வெளி சந்தை, உரப்பு பழஞ்சந்தை, கொச்சமல்லி, காரிமங்கலம் எல்லா சந்தைக்கும் போகிறோங்க.
ஆ, எல்லா சந்தைக்கு போயிடுறீங்க.
மற்ற நாள் மெர்கண்டைல் பேங்கான வாங்க பெருமாடு வாரம்.
ஆஹா, சரி சரி. எல்லாம் எத்தனை வருஷமா பண்றீங்க வியாபாரம்?
நான் இருபது வருஷம் பண்ணேன்.
இருபது வருஷமா. சரி சரிண்ணா.
ஒரு மாடு லட்ச ரூபாய்க்கு வரும். லட்சத்து ஏழாயிரத்துக்கு வரும்.
ஆ சரி சரி.
ஆ ஆ பாரு, பன்னெண்டே கொண்டா.
ஸோ இவரோட ஃபோன் நம்பர் வந்து பார்த்தீங்களா விசிட்டிங் கார்டு வந்து வச்சிருக்காங்க. அப்படியே வந்து காட்டுறேன் பாருங்க. ஸோ வேணா நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சு பாருங்க இவரோட கான்டாக்ட் நம்பர்.
எதுமா பத்து ரூபா கேளு.
ஸோ ரெண்டு ஃபோன் நம்பர் இருக்கு. வேணா நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சு பாருங்க. மாடுங்க எல்லாம் வந்து வாங்குறாங்களா, சென மாடு, வளர்ப்பு கண்ணுங்க எல்லாமே. ஸோ வேணா நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சு பாருங்க.
சரியா கட்டிக்க போ. எங்க போனா போட்டு.
ஸோ ஒரு நம்பர் போட்டுக்கிறதுனா போட்டுக்கோங்க. இளங்கோ
பல்லு வைக்கல. கூப்பிட்றான் பாரு, ஐயோ.
எல்லாம் வந்து பல்ல வந்து வைக்கல தான் அந்த கிடாரி. நல்லா பெரிய கிடாரியா இருக்கு.
காணிக்குட்டிக்காரர் சொன்னாரு, இருபத்தி ஒன்பது கேட்டாங்க என் கையில.
இருபத்தி ஒன்பது கேட்டாங்களா? ஆஹா, இன்னும் பல்லு வைக்கல. இருபத்தி ஒன்பதாயிரத்துக்கு வந்து கேட்டு இருக்காங்க. இன்னும் வந்து பல்லு தான் வைக்கல. இப்போதான் நீங்க வந்து வாங்கிட்டு போனீங்களா? சனைக்கு வந்து வயசு போடலாம். அந்த தயாரா வந்து இருக்கிறதெல்லாம் எல்லாம் வந்து இங்க இருக்க பாருங்க கிடாரிங்க. நல்ல கலரு, நல்ல பிரீட்ல வந்து இங்க இருக்கு. இந்த வாரம் வந்து நல்லா வந்துருக்குங்க கிடாரிங்க. காரியமங்கலத்துல வரக்கூடியதெல்லாம் இங்கே வந்து நிறைய வந்து கொண்டு வந்திருக்காங்க. இருபது இருபத்தி நாலு சொல்றாங்க. இதை இதெல்லாம் கலருக்காகவே வந்து வாங்கலாம். நீங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்க இருக்கிறதெல்லாம் கலருங்க. இதெல்லாம் வந்து சரியா தான் இருக்கு. லென்த்து லென்த்து கலரு நல்லா வெள்ளை மூஞ்சி நல்லா இருக்கு.
இதுதான் மாடு சைஸாக வர்ற.
எந்த ஊருதுனா? எந்த ஊருது?
இது
எந்த ஊருது மா கணுக்குட்டி?
சின்னமணி.
சிந்தாமணி. நல்லா பெரிய மாடா வரும் இது.
நல்ல சைஸ், ஒன்றும் உயரம் வரும்.
ஆஹா, ஸோ நல்லா இருக்கு பாருங்க. மூஞ்சி அப்படியே ஒயிட் மூஞ்சி, காதுல இருந்து கருப்பு அப்படியே நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. நல்லா சுழி எல்லாம் வந்து சென்ட்ர சுழி நல்லா வந்து நல்லா வரும். இதெல்லாம் வந்து வளர்த்தோம்னா நல்லா சூப்பர் கிடாரி. இது எவ்வளோ நான் சொன்னீங்க?
இதான் முப்பத்தோரு ரூபா சொல்லிச்சு.
ஆ, முப்பத்தி ஒண்ணு. இதெல்லாம் வாங்கிட்டு போனா உடனே சனிக்கு வந்துருமா இல்லை இன்னும் எவ்வளோ நாள் ஆகும்?
ரெண்டு மூணு மாதம் ஆகணும்.
இன்னும் ரெண்டு மூணு மாசம்.
சைஸ் வரணும். அப்படி இப்போ போட்டால் அது ஆகாது.
ஆஹா, ஆ, நல்லா கலர் எப்படி இருக்கு?
சைஸ் சனிக்கு விடுவான்னு போட்டால் அது மாடு சைஸ் வராது நாளைக்கு.
ஆ, நீங்க எந்த ஊர்னா?
நான் காவல்
காவேரி பண்ண மாடு வியாபாரிங்களா? எல்லாம் நிறைய வச்சிருக்கீங்க. எல்லாம் சின்ன வயசுல இருந்து பருவத்துக்கிற ஸ்டேஜ் வரைக்கும். இது இந்த சின்ன கிடாரியில எவ்வளோ போகும்? அதெல்லாம்
அது இருபத்தஞ்சு ரூபா
இருபத்தி அஞ்சு.
இருபத்தஞ்சு கேட்குறாங்க.
எவ்வளோ கேட்டாங்க?
இருபத்தி ஏழுக்கு.
இருபத்தி ஏழு கேட்டாங்களா? சரி சரி, இருபத்தி ஏழு கேட்டாங்களா? அதை நிறைய வந்து வச்சிருக்காங்க. வேணா நான் வந்து கான்டாக்ட் நம்பர் வந்து வாங்கி தரேன். வேணா நீங்க வந்து கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க. மாட்டு வியாபாரிங்க தான் நிறைய வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க. சரி, ஒரு ஃபோன் நம்பர் வாங்கி தரேன். வேணா நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சு பாருங்க. நிறைய கிடாரிங்க வந்து இருக்கு. நான் ஃபோன் நம்பர்
ஏயா தொண்ணூத்தெட்டு நானூற்றி இருபது இருபத்தி மூணு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு.
தொண்ணூத்தி எட்டு நானூத்தி இருபது எழுபத்தி மூணு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு. ஸோ வேணா நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சு பாருங்க.
எல்லாம் இங்கே வந்து கிடாரிங்க வந்து ஒரு அஞ்சு கிடாரிங்க வந்து இருக்கு. எல்லாம் கொஞ்சம் மீடியம் சைஸ் கிடாரிங்களாம் இருக்கு. கேட்டு பார்ப்போம். எல்லாம் என்ன விலையில இருக்கு? எத்தனை இருக்கு?
ஆனால் அஞ்சு பிடிக்கலாம்.
அஞ்சு உருப்படி. எல்லாம் என்ன விலையில இருந்து இருக்கு?
ஆனால் இருபது, இருபத்தஞ்சி, முப்பது, முப்பத்தி ரெண்டு.
ஆ அந்த ரேஞ்சில் இருக்கா? இதெல்லாம் இப்போ பருவத்துக்கு வர ஸ்டேஜா?
இப்போ கூட கூட ஒரு மூணு மாதம் போகணும்.
இன்னும் மூணு மாசம்லாம் பல்லெல்லாம் வைக்கல.
பல்லே வைக்கல.
எல்லாம் எந்த ஊர் தான் கிடாரிங்க?
இங்கே தான் சிந்தாமணி போயிடலாம்.
சிந்தாமணி குட்டிங்க. இப்போ இந்த ரேஞ்சில் எடுத்தால் என்னென்ன வரும்?
ஆனால் இதில் முப்பது ரூபாய் மட்டும் வரலாம்.
முப்பது ரூபாய்க்கு முன்ன பின்ன. சரி சரி, எல்லாம் ஒரே சைஸாக இருக்குங்க.
எல்லாம் ஒரு
இது வேணா இந்த கலர்லாம் இருபது ரூபாய்க்கு பக்கம்.
இது இருபது ரூபாய் போட வரலாம்.
சரி சரிண்ணா. நீங்கள் எந்த ஊர்னா?
ஆனால் நாங்கள் பையூர் நடுப்பயிர்ண்ணா.
நடு பையூர். மாட்டு வியாபாரிங்களா?
மாடு வேணும்.
சரி சரிண்ணா. வீட்டுக்கிட்ட வந்தாலும் கிடைக்குமாண்ணா?
ஆ வீடம் கிடைக்கும்.
நான் உங்கள் ஃபோன் நம்பர்
ஆனால் எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு நாற்பத்தொம்பது ஐம்பத்தொன்று ஐம்பத்தி எட்டு.
எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு நாற்பத்தொம்பது ஐம்பத்தொன்று ஐம்பத்தி எட்டு. ஸோ வேணும்னு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சு பாருங்கள். இப்போ இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் கிடாரிங்க வந்து சைஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் வந்து சரியான கிடாரி. நல்லா வந்து வளர்த்தோம்னா நல்லா வந்து பெரிய மாடாகும் இதெல்லாம். ஸோ இதுவாக இருக்கட்டும் இதுவாக இருக்கட்டும், நல்லா வந்து கலர் வந்து நல்லா இருக்கு. என்ன விலை சொல்கிறாங்கன்னு தெரியல, கேட்டு பார்ப்போம். பல்லு வச்சிருக்கான் என்னன்னுட்டு. இதெல்லாம் என்ன பல்லு வச்சிருக்கானா?
எல்லாம் எதுவும் எல்லாம் பண்ண வைக்கல பிரதர்.
எந்த ஊர் இதெல்லாம்? இதுங்கெல்லாம் சிந்தாமணி குட்டிங்க தான்.
எல்லாம் சிந்தாமணி குட்டிங்க.
இப்பெல்லாம் பருவத்துக்கு வர ஸ்டேஜா இல்லை இன்னும் டைம் எடுத்துக்கும்?
இல்லை இல்லை, பருவத்தரத்துக்கு ஸ்டேஜ் தான். இன்னொரு ஒரு மாதம் இருந்தீங்கன்னா இன்னும் நல்லா கொஞ்சம் மாடு வளர்ந்துடும்.
ஆ
உங்களுக்கு பருவத்துக்கு போட்டாலே மாடு நல்லா இருக்கும் பெருசாக பார்க்க.
ஆ இப்போ இது என்ன விலை நான் சொன்னேங்க? இது இந்த கலரு
இது வந்து நாற்பத்தெட்டாயிரம் சொல்லிச்சு பிரதர்.
நாற்பத்தி எட்டு.
ஆமாம், இது நாற்பத்தி ஏழரை சொல்லிச்சு பிரதர்.
இது என்ன நாற்பத்தி ஏழரை. நீங்களும் எந்த ஊர்ண்ணா?
நாம் பையூர் தான் பிரதர்.
பையூர் மாட்டு வியாபாரிங்க.
ஆமாம்,
வாரம் வாரம் வாங்கி எட்டுன்னு வரீங்களா அண்ணா கண்ணுங்க?
வாரம் வாரம் வரும்.
வாரம் வாரம். இதை விட இன்னும் பாரு பெரிய கண்ணுங்க இதுங்கெல்லாம்
அது நம்ம காரிமாலாம் நம்ம பக்கம் பிரதர். அதனால் அங்கே வந்து நிறையா நம்ம சேல் ஆயிடுது.
அங்கே சேல்ஸ் ஆகிடுமா? அங்கே அங்கே
இங்கே நான் மறுபடியும் எடுத்துகிட்டு வந்து தான் எடுத்துகிட்டு வருது. ஒன்று ரெண்டு தான் இங்கே.
ஆஹா. வீட்டு வீட்டுக்கிட்ட வந்தால் எத்தனை நாள் கிடைக்குண்ணா?
வீட்டுக்கிட்ட வந்து திங்கக்கிழமை நாள் மட்டும்தான் இருக்கும்.
திங்கட்கிழமை நாள் மட்டும்தான். சரி சரி.
மேக்ஸிமம் பையூர் வியாபாரிங்கிட்ட எல்லாருக்கிட்டுமே திங்கக்கிழமை நாள் வந்தீங்கன்னா எல்லாமே கிடைக்கும்.
ஆஹா சரிண்ணா.
நல்ல மாடு, நல்ல கன்றுங்களே கிடைக்கும்.
சரி சரிண்ணா. இது இது என்ன விலை நான் சொல்கிறீங்க? இது முப்பத்தி அஞ்சு. இது பல்லு வச்சிருச்சா இல்லை
இது ஒன்றும் பல்ல வைக்கல, எதுவுமே ஒன்றும் பல்ல வைக்கல.
இன்னும் எதுவுமே பல்லு இல்லை. ஸோ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கிட்டாரிங்களா எல்லாம் வந்து பருத்துக்கு வர ஸ்டேஜில் வந்து இருக்குது. ஸோ இவரோட ஃபோன் நம்பர் வந்து வாங்கி தரேன். வேணும்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பாருங்கள் ஒன் டைம். ஸோ கால் பண்ணி விசாரிக்காம நேரில் வந்து போய் பாருங்கள். கண்டிப்பாக வந்து முன்னொன்று பேசி இந்த கிடாரிங்கெல்லாம் நேரில் போனால் இருக்காது. ஏன்னா இங்கேயும் மேக்ஸிமம் வந்து சேல்ஸ் வந்து ஆகிடும். புது புது கண்ணு வந்து இறக்குவாங்க. ஸோ நீங்கள் வந்து வீட்டுக்கிட்ட போயிட்டு பாருங்கள். ஸோ ஒரு ஃபோன் நம்பர் தான் வாங்கி தரேன். நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து போய் பாருங்கள். நான் உங்கள் phone number
Eight four eight nine five
eight four eight nine five nine three one eight one.
five nine three one eight one.
So வேணா நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சு பாருங்கள். எல்லாம் நிறைய வந்து கிடாரிங்க வந்து வச்சுருக்காங்க.
ஃபுல்லாகவே இருக்குது. அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீடியோஸ் வந்து இதோட முடிச்சுக்கலாம். இந்த சைடு போனாங்களா எல்லாம் வந்து செனை மாடுங்க. செனை மாடு, கைக்கறவை அதெல்லாம் வந்து அந்த சைடு இருக்கும், கயிறுக்கு அந்த சைடு. இந்த வீடியோஸ் வந்து ஏதோ முடிச்சுக்கோம். அவ்வளோதான், கிளம்ப போகிறோம். வர்ற மாதிரி தான் வாங்க. நாட்டு மாடுங்க வந்து பெஸ்ட்டான ஒரு மார்க்கெட். ஹெச்எப் ஜெர்சிங்கன்னா ஓரளவுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். நிறைய ஓரளவுக்கு இருக்குங்க. ஸோ சொல்கிற அளவுக்கு விட ஓரளவுக்கு இருக்குது. அப்படியே வந்து வீடியோஸ் வந்து முடிச்சுப்போம்.